வணக்கம் நண்பர்களே, கோமாதா சேல்ஸ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. கோமாதா சேல்ஸ் சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாடோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு மாடுங்க. ரெண்டு மாடுமே நல்லா வெயிட் மாடு, செவலையில் நல்ல தரமான மாடுங்க. மாடு நல்லா பெருமாடு, பால் லிட்டரும் நல்லா நீங்கள் எதிர்பார்க்குற அளவு பால் லிட்டருங்க. இந்த மாட்டோட ஃபஸ்ட்டு மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு பாருங்கள். இந்த மாடு வந்து இப்போ வயிற்றுல இருக்கிறது மூணாவது ஈத்து மாடுங்க. இப்போ கண்ணு போட போகிறது மூணாவது ஈத்து மாடு வந்து நல்லா பை செட்டு சூப்பராக இறங்கிருச்சுங்க. மாடு வந்து ரெடி கண்டிஷனு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் கண்ணு போட்டுரும். ரெண்டு நாள் மூணு நாள் அதுக்குள்ளேயே கன்று போட்டுரும். அந்த அளவுக்கு மாடு வந்து பை செட்லாம் நல்லா இறங்கிருச்சு, சூப்பராக இருக்குது. காம்பரிசெல்லாம் காட்டுறோம். நாலு கம்பும் பாருங்கள், நல்லா இடைவெளி விட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா தள்ளி கேப் விட்டு சூப்பராக காம்பரிசு இருக்குது. இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுகு மேலேயே இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. சுழியில் சுத்தபத்தமான மாடு. இந்த மாட்டோட முக லட்சணம் எல்லாமே, மாட்டோட நீட் நெட்டு எல்லாமே காமிக்கிறோம், நீங்களே பாருங்கள். இந்த மாடு பாருங்கள், ஒரு பக்கம் கொம்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒரு பக்கம் கொம்பு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இந்த மாட்டோட முக லட்சணம் எல்லாமே நீங்களே பார்த்துக்கோங்க. மாட்டோட பல் வரிசையும் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க, சூப்பரான மாடு. பல்லு பாருங்கள், மொளை பல்லுங்க. இந்த மாட்டோட பல்லு வந்து மொளை பல்லு. கண்ணு போட்டுச்சு அப்படின்னா இரண்டு வேளையும் சேர்த்து இருபது பதினெட்டு லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. மாடோட பால் அளவு நீங்கள் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம். மாடு நல்ல கனம் இருக்குது, நல்ல பை செட்டுங்க. பதினெட்டு லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் நீங்கள் பால் அளவு எதிர்பார்க்கலாம். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த மாடு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு மாட்டை வந்து நீங்கள் நேரில் பார்த்துட்டு கூட நல்லா ஓட்டி பார்த்து நீங்கள் நல்லா பார்த்து அவர்கிட்ட பேசிவிட்டு நீங்கள் மாட்டை வந்து தெளிவாக பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெண்டாவது மாடு டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா மாடு பாருங்கள், செவலையில் பிஸ்கட் கலரில் சூப்பரான மாடுங்க. நல்ல கொம்பு டைப்பு, நல்லா கொம்பு நல்லா வளைஞ்சி முக லட்சணமும் நல்லா சூப்பராக இருக்குதுங்க மாடு. இந்த மாடும் நல்லா பைசெட்லாம் சூப்பராக இறங்கிருச்சுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டது அப்படின்னா ரெண்டு வேளையும் சேர்த்து குறைஞ்சபட்சம் பதினஞ்சு லிட்டர் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. குறைஞ்சபட்சம் நம்ம சொல்கிறது பதினஞ்சு லிட்டர் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கான மாடு. மாடு நல்லா சதுர பயிர் சூப்பராக இருக்குதுங்க மாடு. மாடு காம்பு வரிசையும் நாங்களே காட்டுறோம், நீங்களே பாருங்கள். நல்லா கேப்பு விட்டு சூப்பராக இருக்குது. காம்பு வரிசையெல்லாம் குறையே சொல்ல முடியாது. நல்ல பை செட்டுங்க, சூப்பராக பை செட்டு. இந்த மாடு கண்ணு போடுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பத்துலேருந்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குதுங்க. பத்து நாள் இருக்குது. மாட்டோட மடியோட தோல் லூஸ்லாம் நல்லா தோல் நல்லா லூஸாக இருக்குங்க. இன்னும் இன்னும் பை செட்டு இறங்குங்க. பை இன்னும் இறங்கும், பெரிய பையாக வைக்கும். அந்த அளவுக்கு மாடு வந்து பை செட்டு இருக்குது. அதே மாதிரியே இந்த மாட்டோட வயிற்றுல இருக்கிற கன்று ரெண்டாவது கண்ணுங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்து. இதுக்கு முன்னாடி ஒரு கன்று போட்டிருக்கு. இந்த மாட்டோட பல்வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தாங்க பல்லு உளுந்து முளைச்சிருக்கு. அதாவது முளை பல்ல உழு இப்போ தான் பல்லு உளுந்துருக்குது, உளுந்து முளைச்சிருக்குது. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க. நல்லா முதுமையிலேயே இருக்குது, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ராஜா சுழியில் சூப்பராக இருக்குது மாடு. அதே மாதிரியே முகமும் நல்ல லட்சணமான முகங்க, நல்லா வெயிட்டு மாடு. இந்த மாடும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி அவர்கிட்ட பேசிட்டு நல்லா மாட்டை பற்றி நல்லா தெளிவாக விசாரிச்சுட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாடு சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் பக்கத்தில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணிவிட்டு வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு மாட்டை பற்றி மேலும் விசாரித்து நல்லா ஓட்டி பார்த்து மாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாடு பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தெரியும்னாலும் அவர்கிட்ட கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.